பக்கத்துல இருந்தீங்கன்னா கொஞ்சம் தெளிவாட்டு கொஞ்சம் கேமராவுக்கு ரெண்டு தெரியும் பார்த்துடுங்க.
சரி.
ம். ஓகே.
ம்.
திலீப் கவுர். ம். Hi, hi bro.
சாப்பிட்டு.
சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிடுங்க. புதுசா வந்திருப்பீங்களா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நாம முத அதை கொடுத்துக்கிடுவோமா?
ஆமாம், இது அதை எடுத்து வச்சுக்க.
நாங்க தங்கம் எல்லாத்துக்கும் நான் லைக் போட்டவிய பார்த்தவங்களா ரொம்ப ரொம்ப thanks மக்கா. நல்லா சந்தோஷமா இருக்கு மக்கா. நாங்க எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டுக்கிடுங்கன்னு ஞாபகமா தந்துட்டோம் மக்கா.
ம், நான் கொடுக்கேன்.
ம்.
நாங்கள் தட்டோட சாப்பிடுங்க நீங்க.
<laughs> அங்க வந்தாங்கன்னா தட்டோட சாப்பிட கொடுக்கலாம்.
ரெண்டு தட்டு இருக்கு. ரெண்டு தட்டு இருக்கு, சாப்பிடுங்க மக்கா நீங்க.
ஆமா.
ஆமா, பிள்ளைகள் சாப்பிட்டுட்டு நல்லா வயிற்றுக்கு. ம்.
டேஸ்ட் எப்படி இருக்கு? ஆ.
நல்லா இருக்கான்னு பிள்ளைகள்ட்ட தான் கேட்கணும். நாங்க இன்னும் சாப்பிடவே இல்லையே.
ம்.
அதான் மொழு மொழுன்னு இருக்குமாக்கா.
ம்.
பசங்கக்கா.
ம்.
ஆ, கேட்கும்ல, பல்லு உடஞ்சி போகாம.
அதுல ஒரு கணக்கு சொல்லிட்டேன்.
ஆ, நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன்.
ம்.
ம். நல்லா உப்பெல்லாம் கரெக்டாக தான் இருக்கு.
ம்.
மாவு போட்டோன்னே உப்பு சரியா.
சரி.
ஆ. அம்மா எனக்கு தெரியல. நயினார் தந்தாங்க, நீங்க பார்க்கலையா?
ஆமா, பொய்.
இது கல்லாட்டம்ல.
ம். எல்லாரும் சேர்த்து தந்தேன். இது டூ மேட்ச்.
எப்படி இருக்கு?
ம்.
ம்.
ரொம்ப டேஸ்டா இருக்கு.
நல்லா இருக்கு.
ம்.
ஒரு சோறு வச்சு தந்துருக்கலாம்.
வேற சோறு வச்சுட்டு.
அதை கொலவெறி புடுங்கி தின்னுட்டாரு. அப்படியா? அண்ணா பச்சை.
கொலவெறி பிடிங்கி தின்னுட்டாரா?
ஆமா.
சரியா.
சோறு வச்சுட்டு வரட்டும்.
அவன் கொஞ்சம் வச்சுட்டு வச்சு சாப்பிடு.
நயினார் மறுபடியும் அவர்கிட்ட இருந்து பிடுங்கி தின்றுங்க. விட்டுறாதீங்க. டேஸ்ட் சூப்பரா இருக்கு.
தண்ணி.
ம். நல்லா அழகா இருக்கு திங்கிறதுக்கு நல்லா.
ம்.
ம். நீ தின்னு பாரு. நல்லா பொறு பொறுன்னு அழகா இருக்கு.
ம். சூப்பரா இருக்கு.
நல்ல வேக்காடாயிட்டு.
ம்.
ம்.
நல்லா மொறு மொறுன்னு இருக்குண்ணே.
ம்.
கொலவெறி கேமிங் கொலவெறி ஆயிட்டாரா? நல்லா இருட்டிட்டு. ம். தெரியுதா? நல்லா இருட்டிட்டு பாருங்க. கிளைமேட் பார்க்க சூப்பரா இருக்கு. எப்படி இருக்கு பாருங்க.
போறீங்க.
எல்லாம் அடைஞ்சிட்டாவ. சாரா.
நாங்கள் மத்தியானம் வச்ச குழம்புனா.
ஆ, சரி ஐயா, மத்தியானம் வச்ச குழம்பு.
ம்.
சாப்பாடு.
அந்த இந்த இது கிரேவி.
ஆ ஆ ஆ. என்ன கிரேவி வச்சிருந்து? அந்த இது சோயா பீன்ஸ் கிரேவி தானே? ஆமா. வேற இருக்கா? எனக்கு வேணும் சாப்பிடறதுக்கு, அதான் கேட்டேன்.
சோத்துலாம் கூட்டி சாப்பிட்டாங்க, அருமையா இருக்கு.
ம்.
சோத்து சாப்பிட நல்லா இருக்கும் மக்கா.
ம் ம் ம்.
நல்லா இருக்கும்.
பெருஞ்சீரகம், அந்த கறி மசாலா போட்டுலாம் போட்டுக்கோமா, கருவேப்பிலை.
ஆமாம்மா.
அது சளி படத்துல நல்லா வாசமா இருக்கும்.
ம் ம்.
நல்லா அழகா இருக்கும்.
வேற இருக்கா? ஆமா நயினார், கேட்டு வச்சுக்கிடணும்ல. லைவுக்குன்னு சொல்லிட்டு அவ்வளத்தையும் தின்னுபிடக்கூடாதுல்ல.
ம்.